வணக்கம். devadanappati moonkilanai kamatchi amman கோயில். மூங்கிலணை kamatchi amman கோயில் என்பது தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம் வட்டத்தில் தேவதானப்பட்டியில் அமைந்துள்ள அம்மன் கோயிலாகும். இந்த கோயிலானது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இக்கோயிலினை கதவு கோயில் என்று அழைக்கின்றார்கள். மூலவராக சிலைகளோ படங்களோ இல்லாமல் கதவினை மட்டுமே காமாட்சி அம்மனாக வழிபடுகின்றனர். இக்கோயிலானது தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள முக்கிய கோயிலாகவும் சுற்றுலா தலமாகவும் அமைந்துள்ளது. கோயிலுக்கு மிக முக்கியமான தலவரலாறு இருக்கிறது. இந்து சமய கதையின்படி முன்பொரு காலத்தில் காஞ்சனா என்னும் காட்டுப்பகுதியை சூலபாணி என்னும் அசுர மன்னன் வங்கீசபுரி என்னும் நகரை தலைநகராக கொண்டு ஆண்டுள்ளான். இவன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிந்து பல அரிய வரங்களையும் பெற்றிருந்தான். அதில் தனக்கு தன்னை காட்டிலும் அதிக வலிமையுடன் தான் பெற்ற அரிய சக்திகளுடன் ஆண்மகன் ஒருவன் பிறக்க வேண்டும் என்பதும் ஒன்று. இந்த தவத்தின் பலனால் அவனுக்கு வலிமையான ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு வச்சிரதந்தன் என்னும் பெயரிட்டு வளர்த்து வந்தான். பின்னர் அவனை அப்பகுதியின் அரசனாக்கினான். அவனுக்கு மாங்குசானன் என்பவன் அமைச்சராகவும் துட்டபுத்தி என்பவன் தளபதியாகவும் இருந்தனர். இவர்கள் இருவரின் ஆலோசனைப்படி காட்டுப்பகுதியில் இருந்த தவ சிரேஷ்டர்களையும் வேத விற்பனர்களையும் கொடுமைப்படுத்த தொடங்கினான். பிறப்பிலேயே பல்வேறு சக்திகளை பெற்றிருந்ததால் அவனை யாராலும் எதிர்க்க முடியவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் அவனுடைய தொல்லைகள் பற்றி பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். அவரும் வச்சிரதந்தனை அழைக்க தேவேந்திரனை அனுப்பி வைத்தார். தேவேந்திரன் வச்சிரதந்தனின் தளபதியான துட்டபுத்தியின் தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் தனது படையையும் இழந்து போர்க்களத்திலிருந்து ஓடிவிட்டான். இப்படி ஓடிய தேவேந்திரன் வச்சிரதந்தனை பராசக்தியால் மட்டுமே அழிக்க முடியும் என்று கருதி பிற தேவர்களுடன் பராசக்தி காமாட்சி அம்மனாக எழுந்தருளியுள்ள காஞ்சிபுரம் சென்று அன்னையிடம் வேண்டினர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற kamatchi amman அவனை அழிக்க புறப்பட்டார். வங்கிசபுரி வரும் வழியில் பன்றிமலை என்ற வராகமலையில் இறங்கி துர்க்கையை வச்சிரதந்தனுடன் போரிட அனுப்பி வைத்தார். துர்க்கை அங்கிருந்து புறப்பட்டு வங்கிசபுரி வந்து வச்சிரதந்தனுடன் போர் புரிந்தார். அவனுடைய தலையையும் துண்டித்தார். மீண்டெழுந்து சிங்கத்தலையுடன் நின்றார். அதையும் துண்டித்தார். பின்னர் புலி, கரடி, காட்டெருமை என ஒவ்வொரு தலையுடன் தோன்ற அனைத்தையும் துண்டித்தார் துர்க்கை. இவனை ஒழிக்க காமாட்சி அம்மனாலேயே முடியும் என்ற நோக்குடன் துர்க்கை அங்கிருந்து திரும்பினார். துர்க்கை தோல்வியுடன் திரும்பியது கண்டு kamatchi amman கோபத்துடன் துர்கா தேவியையும் அழைத்து கொண்டு அங்கிருந்து வங்கிசபுரி வந்தார். வச்சிரதந்தன் ஏவிய ஆயுதங்கள் காமாட்சி அம்மனை 3 முறை வலம் வந்து அவனிடமே திரும்பி சென்றது. வச்சிரதந்தனும் அந்த அம்மனை வணங்கினான். பின்னர் அம்மனுடன் போரிடத் தொடங்கினான். துர்க்கையுடன் போரிட்டது போல் பல்வேறு தலைகளுக்கு மாறினான்.
kamatchi amman துர்க்கையிடம் வச்சிரதந்தன் தலை துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்தவுடன் அதை காலால் நசுக்கி அழித்து விடும்படி கூறி வச்சிரதந்தனின் தலையை துண்டித்தார். துர்க்கையும் அந்த தலையை காலால் நசுக்கி அழித்தார். அசுரன் மறுதலை எடுக்க முடியாமல் அழிந்தான். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். அசுரனது தலையை மிதித்த இடம் தலையாறு எனவும், மூளை சிதறிப்போய் விழுந்த இடம் மூளையாறு எனவும், குலைக்காய் ஈரல் விழுந்த இடம் குலையூத்து எனவும், உடல் குறுக்காக விழுந்த இடம் குறுக்குமலை எனவும் பெயர் பெற்றன. இன்றும் இந்த பகுதியில் இந்த பெயர்கள் வழக்கத்தில் உள்ளன. வங்கிசபுரிக்கு அருகில் வேகவதி என்ற ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. இந்த ஆறு மாணிக்கமலை தொடரில் இருக்கும் தலையாறு என்னும் இடத்தில் மூங்கில் காடுகளுக்கிடையே பாய்கிறது. அசுரனை கொன்ற அம்மன் யவன வடிவம் கொண்டு இந்நதி அருகில் தவம் இருந்தாள். அசுரனை கொன்ற பாவம் அம்மனுக்கு நீங்குவதற்காக சப்த கன்னியர்கள், தெய்வ பெண்கள், துர்க்கை அனைவரும் சேர்ந்து 1008 தங்க குடங்களில் நீரெடுத்து வாசனை திரவியங்களுடன் மஞ்சளும் கலந்து அபிஷேகம் செய்தனர். கன்னி தெய்வமாக பொலிவுறும் காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகம் செய்த மஞ்சள் நீர் ஆற்றில் கலந்ததால் வேகவதி ஆறாக இருந்த ஆறு மஞ்சளாறு என பெயர் மாற்றமடைந்தது. அம்மன் தலையாற்றின் மூங்கில் காடுகளில் தவம் இருந்த இடத்தில் சிறிய கோயில் கட்டப்பட்டுள்ளது. இது அம்மாமச்சு என்று அழைக்கப்படுகிறது. அசுரனாண்ட வங்கிசபுரிக்கு தலேச்சுரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இது தெய்வங்களை வழிபடுவதற்காக பாண்டிய மன்னனால் தானமாக அளிக்கப்பட்டதால் devadanappati என்று அழைக்கப்பெற்றது. பின்னர் இந்த பெயர் மருவி தேவதானம் என்று ஆனது. தற்போது இது devadanappati என்று ஆகிவிட்டது. இந்த devadanappati நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் ராஜகம்பள நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த பூஜாரி நாயக்கர் என்பவரின் தலைமையிலான பாளையத்தின் ஆட்சியாக, அதாவது ஜமீன்தார் ஆட்சியில் இருந்து வந்தது. இந்த ஜமீனை சேர்ந்த மாடுகளை ஒருவன் மேய்க்க கொண்டு செல்வான். அவன் மேய்க்க கொண்டு செல்லும் மாடுகளில் ஒன்றான குட்டி போடாத பசு ஒன்று அந்த கூட்டத்திலிருந்து பிரிந்து சென்று மாலையில்தான் திரும்ப வரும். அந்த ஒரு பசு மட்டும் எங்கே செல்கிறது, எதற்கு செல்கிறது என்று அறிய ஆவல் கொண்ட அவன் ஒரு நாள் அந்த பசுவை பின்தொடர்ந்து சென்றான். அங்கு மூங்கில் புதர் ஒன்றில் யவன வடிவமான தேவ அம்சம் பொருந்திய பெண் அப்பசுவன் பால் அருந்துவதை கண்டான். அவன் கண்டது சாதாரண பெண் அல்ல, அது kamatchi amman. ஒளிப்பிழம்பாய் விளங்கும் அன்னையை மாடு மேய்ப்பவன் பார்த்தவுடன் அவன் கண்கள் குருடாகி போய்விட்டன. அவன் ஜமீன்தாரிடம் சென்று நடந்ததை கூறினான். இது தெய்வ குற்றமாக இருக்கும் என்று கருதிய ஜமீன்தார் பூஜைகளை செய்தார். அப்போது அம்மன் அசரீரியாக இந்த பகுதியில் வச்சிரதந்தன் என்ற அசுரனை அழித்து அமைதிக்காக தவமிருக்கும் என்னை கண்ட மாடு மேய்ப்பவன் என்னுடைய ஒளி தாங்காமல் அவன் கண்களை இழந்தான். இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ஆற்றில் பெருமழை பெய்து வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்தின் மீது மிதந்து வரும் மூங்கில் பெட்டியில் நான் அமர்ந்து வருவேன். ஒரு இடத்தில் மூங்கில் புதர் கொண்டு அணையிட்டு பெட்டியை தடுத்து நிறுத்தி அந்த பெட்டியை எடுத்து வழிபட்டால் குருடான உன் மாடு மேய்ப்பவனுக்கு கண்கள் தெரியும். கன்னி தெய்வமான என்னருகில் இல்லறத்தில் இருப்பவர்கள் குடியிருக்க கூடாது. நெய் விளக்கு தவிர வேறு விளக்குகளை ஏற்றக்கூடாது. தேங்காயும் பழமும் நைவேத்தியம் செய்தால் போதும், அன்ன நைவேத்தியம் கூடாது என்று கூறியது.
அம்மனின் வாக்குப்படி மழை பெய்து ஆற்றில் வெள்ளமும் வந்தது. ஜமீன்தாரரும் அந்த ஊர் மக்களும் மஞ்சளாற்றின் கரையில் காத்திருந்தனர். ஆற்றில் மூங்கில் பெட்டி ஒன்று மிதந்து வந்தது. பெட்டியை கண்டதும் அவர்கள் மூங்கில் புதர் அணையிட்டு அந்த பெட்டியை நிறுத்தினார்கள். கண்கள் குருடான மாடு மேய்ப்பவன் அந்த பெட்டியை எடுத்தான். அவன் அந்த பெட்டியை தொட்டவுடன் அவனுக்கு கண்கள் தெரிய தொடங்கின. காக்கும் தெய்வம் காமாட்சியம்மனின் சக்தியை நேரில் கண்ட மக்கள் பயபக்தியுடன் வணங்கத் தொடங்கினர். தேங்காய், பழம், சூடம் பத்தி வைத்து அவசர அவசரமாக பூஜை செய்தார்கள். தேங்காய் உடைக்காமல் வாழைப்பழம் உரிக்காமல் பூஜை செய்த பின்னர்தான் உணர்ந்தார்கள், குட்டி போடாத காராம் பசுவின் பாலருந்திய அம்மன் உடைக்காத தேங்காயும் உரிக்காத வாழைப்பழமும் தான் விரும்புகிறார் என்றும் தெளிவு கொண்டனர். அன்றிலிருந்து அம்மனுக்கு நைவேத்தியம் செய்யப்படும் தேங்காய் உடைக்கப்படுவதில்லை, பழமும் உரிக்கப்படுவதில்லை. பூஜை செய்த பின்னர்தான் தேங்காய் உடைக்கப்படும். இது வேறு எந்த இந்து சமய கோயில்களிலும் இல்லாத ஒன்று. இக்கோயிலில் அன்ன நைவேத்தியமும் செய்யப்படுவதில்லை. மூங்கில் அணையிட்டு நிறுத்தியதால் இந்த அம்மன் மூங்கிலணை காமாட்சி என்று அழைக்கப்படுகிறார். அம்மனின் அருள்வாக்குப்படி பெட்டி எடுத்த இடத்தில் கோயில் கட்டப்பட்டது. காமாட்சி புல்லால் வேயப்பட்ட குச்சி வீட்டுக்குள் அம்மன் பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. கோயில் பூஜை செய்யும் பொறுப்பு மலைமேல் குடியிருக்கும் மன்னாடியார்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களும் பூஜை பணிகளை செய்து வந்தனர். இந்நிலையில் மன்னாடியாருக்கும் ஜமீன்தாருக்கும் அவர்களது நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த கருத்து வேறுபாட்டில் கோபம் கொண்ட மன்னாடியார் கோயில் கதவை பூட்டியதுடன், நான் அடைத்த கதவு என்றும் திறக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்றிலிருந்து இன்று வரை பூட்டிய கதவு திறக்கப்படுவதில்லை. மேலும் அடைத்த கதவிற்கு முன்பாகத்தான் பூஜை செய்யப்படுகிறது. தற்போது அந்த அடைத்த கதவின் முன்பாக நாகபீடம் அமைக்கப்பட்டு காமாட்சியம்மனுக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. கோயிலின் வடக்கு பிரகாரத்தில் ஒரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மேடையில் இருந்தபடி கோயிலின் குச்சி வீடு கலசம் தரிசனம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. பூசாரி நாயக்கர் பரம்பரையில் வந்த கடைசி ஜமீன்தார் மனைவி காமாக்காள் என்பவர் தனது ஒரே மகனான பொம்முலிங்கசாமி என்ற மகனுடன் கோயிலுக்குள் இருக்கும் காமாக்காள் அரண்மனை என்னும் கட்டிடத்தில் வசித்து வந்தார். காமாக்காள் தன் பக்தியின் வலிமையால் அம்மனுடன் நேரடியாக பேசும் பேரை பெற்றாள். இரவில் தன் தாயார் தனியாக சென்று வருவதில் சந்தேகமடைந்த மகன் தாயை கோபித்துக் கொண்டார். அவனுடைய அம்மா உண்மையை கூறிய நிலையிலும் நம்பாமல் தானும் அம்மனை காண வேண்டும் என்று பிடிவாதம் செய்தான். அன்றிரவு காமாக்காள் மகனை அழைத்துக் கொண்டு சென்றார். காமாட்சி அம்மனை நேரில் கண்ட அவன் மண்டை வெடித்து சிதறி இறந்தான். தன் ஒரே மகன் தலைவெடித்து இறந்ததைக் கண்ட காமாக்காள் அம்மனிடம், எனக்கு இருந்த ஒரு மகனையும் எடுத்துக்கொண்டாயே, இனி நான் இறந்த பிறகு எனக்கு செய்ய வேண்டிய திவச காரியங்களை யார் செய்வார் என வருந்தி கேட்டாள். உடனே அம்மன், வருத்தமடையாதே, நீ இறந்த பின் நாயக்கர் சமுதாயத்தவரை கொண்டே உனக்கு திவசமிட செய்கிறேன் என்று வாக்களித்தாள். காமாக்காள் தை மாதம் ரத சப்தமியில் மரணமடைந்தாள்.
அம்மனின் வாக்குப்படி ராஜகம்பளம் நாயக்கர்கள் திவசமிட்டனர். காமாக்கள் மற்றும் அவளுடைய மகன் சமாதிகள் கோயிலிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் தை மாத ரத சப்தமியில் கோயிலில் காமாக்கள் திவசம் கொடுக்கப்படுகிறது. திவசம் முடிந்த அன்றே கோயிலின் ஆண்டு திருவிழாவிற்கு முகூர்த்த கால் நடப்படுகிறது. மகா சிவராத்திரியை முதல் தினமாக கொண்டு 8 நாட்கள் திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த திருவிழா தேனி மாவட்டத்தில் உள்ள கோயில்களில் கொண்டாடப்படும் திருவிழாக்களில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இத்திருவிழா காலமான 8 நாட்களும் கோயிலுக்கு தனி பேருந்து வசதிகளும் செய்யப்படுகின்றன. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.